இப்பதான் கொஞ்சம் அடங்கி இருக்க அப்படி கம்முன்னு போங்க.
யார்ரா? என்னைவா என்னைவா சொல்கிறாங்க? இது இப்போ இதுதான் என்னை கோபப்படுத்துகிற விஷயம்.
அதை சொன்னா தான் அந்த கோவம் வரும்.
இல்லை, நான் என்ன, நான் பாட்டுக்கு இப்போ என் வேலையை பார்த்துட்ருக்கேன். நான் ஜாலி மைண்டுக்கே வந்துட்டேன் இப்போ. அங்கே யார் அங்கே இருக்கிறவங்களாம் எனக்கு என்ன விரோதியா அவனுங்களை திட்டுறதுக்கு? உங்களை மாதிரி அவனும் ஒரு பாவம்டா. அவனும் வந்து அவன் சாப்பாட்டுக்கு இல்லாமல் எவ்வளோ கஷ்டத்துக்கு இந்த வேலைக்கு வந்திருப்பான். இது கவர்மெண்ட் வேலையெல்லாம் கிடையாதுடா அது.
நீ போய் அங்க உட்காந்து யூடியூப்ல போட்டுக்கிட்டே இரு.
நான் சண்டை கட்டும்போது யூடியூப்பில் போட்டிருந்தீங்கன்னா போட்டிருக்கலாம்.
யார் பிடிக்கிறது?
தல, இத போட்டு என்ன பண்ற?
ம்.
அங்க இருக்கிறத போடு.
டேய் இருடா, ஊமையெல்லாம் பாவம் என்னைக்கிட்ட நெட்டில் தெரியும்.
புதிய தமிழகம் இதுல போடு.
புதிய தலைமுறையிலேயே, புதிய தலைமுறையில் நம்ம போட முடியாது, அதெல்லாம் கம்பெனிக்காரன் தான் போட முடியும்.
ஏன் அனுப்பிச்சு விடலாம். அனுப்பிச்சுட்டு முக்கியமான பிரச்சனையா இருந்தா அவன் ஒளிபரப்பு பண்ணிருவேன்.
முக்கியமான பிரச்சனை இருந்தால் ஒரு அனுப்பலாம்.
நீ இதை போட்டிருந்தீங்கன்னா பண்ணிருப்பேன் நேரம். அந்த டிவி யார் பார்த்து?
அங்க இருக்கு நாலஞ்சு கலவரம் ஆயிடுச்சுன்னு போட்டிருக்கீங்க இங்க இருக்கு.
ஆட போடல, அந்த டிவி யார் பார்த்து?
அது கிளாரிட்டி இல்லைன்ற இந்த கேமராவிலாம் எடுத்து போட முடியல.
நம்ம அந்த டிவி எவனும் பார்க்க மாட்டேன். அதை பார்க்குற ஆளுங்க இங்க இல்லை. அந்த அளவுக்கு பார்க்க மாட்டேன். அப்படி. ஐயா, புதிய தலைமுறை பாப்பேன் எனக்கு.
நான் இல்லை இல்லை, ஏதோ ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பார்ப்பேன். எனக்கு மெயினாக செந்தில் ஏன் அதில் கோவம்னா, உடம்பு சரியில்லாத பேசாதீங்கன்னா உடம்பு சரியில்லாத பேசக்கூடாதுன்னு எந்த சட்டத்தில் எழுதியிருக்கு?
சட்டத்துல இல்ல, அதுல உன்னோட நலனுக்காக பேசுறது.
நலன் என்னடா நலன் இது இருக்குது? உடம்பு சரியில்லாமல் பேசினா செத்து போயிடுவானா?
உடம்பு சரியில்லாதவங்க எதுவுமே கேட்கக்கூடாது.
இதை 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 நான் திருத்திட்டு செத்தாலே சந்தோஷமாக செத்துருவேன்டா.
ஏன் தல?
இந்த மாதிரி தவறான கருத்தை திருத்திட்டு செத்தாலே போதும்.
நீ சிரிச்சுக்கிட்டே செத்து போயிருவ.
ம்.
இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எத்தனை இது இருக்குது, உனக்கு என்ன?
தல.
ஏங்க?